எப்பொழுது வர வேண்டும் ஆரம்பத்தில் இருந்தே தகப்பன் அடக்கி ஆளுகிறவனாக பெற்றோர்கள் இந்த பிள்ளைகளை ஒரு அடக்கத்துக்குள்ளே வழிநடத்துக்குள்ள இருக்கட்டும் இது என்ன நடக்கிறது என்று ஏழைக்கு பிள்ளைகள் என்றால் நிறைய உசுறு கத்தர் அந்த பிள்ளைகளை அப்படி ஆ சிந்திப்பேன் என்று கத்தர் சொல்லி இருக்கிறார் என்ன சொல்லுகிறார் ஆனால் அவனுடைய முப்பது ரெண்டாவது அதிகாரம் ஒன்று சாமி ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது முப்பதாவது வருஷம் சொல்லுகிறது இஸ்ரேலின் தேவையான என் சொல்லுகிறதாவது உன் வீட்டார் உன் பிதாவின் வீட்டார் என்றைக்கு என் சொந்தில் நடந்து கொள்வார்கள் என்றான் நிச்சயமாய் சொல்லியிருந்தும் இனி எனக்கு அது தூரமாக இருப்பதாக அப்போ இந்த பிள்ளைகளும் வருகிறாங்க அடுத்தது என் பிள்ளைங்க தான் என் ஊழியத்தை செய்கிறாங்கன்ற பொழுது எதை வாங்கினாலும் பிள்ளைகளுக்கு சேர்த்து வாங்குவாங்க ஊழியக்காரங்க மைக் வாங்கினாலும் அவன் தலை முதல் தலைமைத்துவம் என் முதல் தலைமுறை என்ன செய்யணும் சரி பரவாயில்ல ஏதோ ஒன்று வந்தது பேசிட்டு போகலான்னு இப்போ ரெண்டாவதும் கூட ஜாயிண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க அப்போ என்ன செய்யணாக்கா குமாரன் கஷ்டப்படுவான் அதனால் நல்ல மைக்கா வாங்குங்கன்னு வாங்க குமாரன் கஷ்டப்படுவான் நல்ல நிலமாக வாங்குங்கன்னு வாங்க எல்லாமே இவருடைய கண்ணோட்டாலெலாம் அடுத்த சந்ததிக்கு சொத்து சேர்க்குறாங்கன்னு இல்லை சிறந்ததை வைத்து விட்டு போகணும்னு விரும்புவாங்க இப்படி தான் கொண்டது ஏன்னா பிள்ளைங்கன்னா கொஞ்சம் உசுறு அது பற்றாதுக்கு அடுத்தது அந்த ஊழியத்தை பிள்ளைகள் செய்ய போகிறாங்கன்னோன்னு இன்னும் பற்றி எரிகிறது அன்பின் தீ ஏலியின் மனசில் எதுவும் தெரில கர்த்தர் சொல்லிட்டார் கர்த்தர் சொல்லிட்டார் கர்த்தர் சொல்லிட்டார் ஆனால் அந்த பிள்ளைங்களுடைய நடைகள் வழிகள் அதெல்லாம் கவனிக்கலை அதுதான் கற்றுருக்கு கோவம் வந்துடுச்சு ஏலி மேலே ஏலி மட்டும் ஆசாரின் இல்லை கத்திரா இயேசு நான் ரத்தத்தினால் கழுவப்பட்ட நீங்களும் நானும் ராஜாக்களாக ஆசாரலாக பிதாவாக்கு எதிரோட சன்னிதின் மூலம் நிறுத்த நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறோம் என வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று ஆறு சொல்லுகிறது இது ஏலி குடும்பத்துக்கு மட்டுமில்லை என் குடும்பத்துக்கும் சரி உங்கள் குடும்பத்துக்கும் சரி அல்லது நமது குடும்பங்களுக்கும் சரி நம்ம எல்லாம் ஒரு குடும்பமாக இருக்கிறோன்னு சொல்லி சொல்கிறேன் இந்த பாவத்தையெல்லாம் நீங்கள் கண்டிக்காமல் சாடையாக இருக்கிற ஜனங்கள் இன்று உலகத்தில் இருக்கிறாங்க ஏன் உலகத்தில் அப்படி இருக்கிறாங்க வருமானம் உங்களை காட்டிலும் பொருளாதாரத்திலே தரக்குறைவாக இருக்கிற ஜனங்கள் உங்கள் பழக்க வழக்கத்துக்கு பின்மா பின்தங்கி இருக்கிற ஜனங்கள் நாகரிகத்தில் பின்தங்கி இருக்கிற ஜனங்கள் பொருளாதாரம் மிகப்பெரியது இடம் வகிக்கிறது உங்கள் வாழ்க்கையின் தரத்திற்கு மேலே இருக்கிற ஜனங்கள் செய்கிற பொழுது அதற்கு ஒரு முகஸ்துதி செய்து கண்சாடையாக இருந்து அதை எப்படியோ திருமணத்தில் எடுத்து வந்து நினைச்சிருவாங்க இதற்கு எதிர்மறையாக ஒரு பிள்ளை வீட்டில் இருக்கிற ரெண்டு பிள்ளைகள ஒருத்தன் எப்படி போய் இன்னொருத்தன் தரக்கூடிய எதிர்மறையாக போகிற பொழுது உங்கள் பொருளாதார அந்தஸ்தை விட குறைந்து இந்த பிள்ளையாண்டு ஆண்கள் ஏதோ ஒரு பெண்ணை தெரிந்து எடுத்துக்கொள்கிறார்கள் என்றால் அப்பொழுது இந்த பெற்றோர்களுடைய மனநிலை உடல்நிலை கொந்தளிக்கும் ரொம்ப பெரிய ஒரு கலவரமாயிடும் வீடு எங்க போய் காலை வச்சிருக்கான்னு தெரியுமா யாரோட பொண்ணை கல்யாணம் பண்ணுறான்னு தெரியுமா அது ஒரு பெண்ணு அவ்வளோதான் மூத்தவன் அது நல்ல வசதியான இடமா அதனால் இப்போ மூச்சு இருக்காது